ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசுப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு கொல்லப்பட்டி பகுதியில் சுமார் இருநூறு பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புள் தானம் வழங்கப்பட்டது பசும்பொல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் மற்றும் குடும்பத்தினர் அமாவாசையை முன்னிட்டு பசும்பு தானம் வழங்கப்பட்டது பசுமுல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் பசுமுல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம் உங்க தலைவனே உங்கள் இருக்கவிரங்கனி உங்கார குடிலின் தலைவனே உங்கள் இருக்கவி உன் நாமம் சொன்னால் போதுமே பிரபஞ்ச சக்திகளும் பேராச கணும் தேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து உங்கவி